வணக்கம். பயாலஜியில் உடலியல் டாபிக். உடலியல் டாபிக்னா ஃபிசியாலஜின்னு சொல்லுவாங்க. ஃபிசியாலஜியில் இனப்பெருக்கம் பற்றி பார்க்க போகிறோம். ஃபிசியாலஜி டாபிக் வந்து மூணு டாபிக் சேர்ந்தது. ஹார்ட்டு, ஹார்ட்டுனா ரத்தம், ரத்த சுழற்சி, இதயம், இதய சுழற்சி, அந்த இதெல்லாம் பற்றி படிக்கணும். நெக்ஸ்ட்டு ஹார்மோன்ஸ். ஹார்மோன்னா ஹார்மோனோட டைப்ஸ் என்னென்ன டைப்ஸ் இருக்குது, எண்டோகிரைன் சிஸ்டம், அதை பற்றி படிக்கணும். மூணாவது இனப்பெருக்கம். நம்ம ஹார்மோன் பற்றி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். அடுத்து ரெண்டாவது டாபிக் என்னன்னா மனிதரில் பால் இனப்பெருக்கம் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இனப்பெருக்கம், இனப்பெருக்கம்னு டேரெக்டாக இங்கே சிலபஸில் கொடுத்துருக்க மாட்டாங்க, ஃபிசியாலஜி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க சிலபஸில். உடலியல் பாருங்க. இப்போ பால் இனப்பெருக்கம் பற்றி ஆண் இனப்பெருக்கம் ஃபர்ஸ்ட் படிக்க போகிறோம். ஆண் இனப்பெருக்கத்தில் முதன்மை உறுப்பு என்ன இருக்குது, துணைநிலை உறுப்பு என்ன இருக்குது அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. இப்போ ஆண் இனப்பெருக்கம்னா முதன்மை உறுப்பு என்ன, முதன்மை இனப்பெருக்க உறுப்பு பிரைமரி செக்ஸ் ஆர்கான் அப்படின்னா விந்தகம். அடுத்து துணைநிலை உறுப்பு ஆசசரி செக்ஸ் ஆர்கான், செகண்டரி இல்லைன்னா துணைநிலை ஆசசரின்னு சொல்லுவாங்க. இதில் ஃபர்ஸ்ட் விந்துக்குழல் வாஸ் டெஃபரன்ஸ், வாஸ் டெஃபரன்ஸ். அப்புறம் எபிடைடமிஸ், எபிடைடமிஸ் அதாவது விந்தணு முதிர்ச்சி பை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து விந்து பை அப்படின்னா seminal vesicle, prostate gland, prostate சுரப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து ஆண்குறி. இதை தான் கொஸ்டினில் கேட்டிருந்தாங்க. என்ன எப்படி கொஸ்டினில் கேட்டிருந்தாங்கன்னா ஆண் இனப்பெருக்கத்தில் துணைநிலை உறுப்பு எது அப்படின்னு கேட்குறாங்க. ஆசசரி செக்ஸ் ஆர்கான் என்ன? அப்போ பிரைமரினா என்ன, டெஸ்டிஸ். ஆசசரினா என்ன, ப்ராஸ்டேட் கிளாண்ட் அப்படின்னு பார்த்துக்கோங்க. இதில் உள்ளதான் அப்படியே கொஸ்டின் கேட்குறாங்க. ஆண் இனப்பெருக்க உறுப்புகள் ஃபர்ஸ்ட் பார்த்து பார்த்துருக்கோம். அடுத்து நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னா இந்த அண்டகத்தின் அமைப்பு, ஸ்ட்ரக்சர் ஆஃப் டெஸ்டிஸ். அண்டகத்தின் அமைப்புல ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஒவ்வொரு விந்தகத்தையும் சூழ்ந்துள்ள நாரிழை திசு, நாரிழைனா ஃபைபரோஸ் திசு அப்படின்னு சொல்றாங்க. நாரிழை திசுக்கு பேர் வந்து டியூனிகா அல்பூஜினியா அப்படின்னு சொல்றாங்க, டியூனிகா அல்பூஜினியா. அடுத்து விந்தகத்திலிருந்து உருவாகும் ஆண் இனப்பெருக்க ஹார்மோன் என்னன்னா ஆண்ட்ரோஜன் அப்படின்னு சொல்றாங்க. விந்தகத்திலிருந்து உருவாகும் ஆண் இனப்பெருக்க hormone, male hormone secreted by the testis is androgen அப்படின்னு சொல்றாங்க. செக்ரீட்டட் விந்தகத்திலிருந்து உருவாகும் ஆண் இனப்பெருக்க ஹார்மோன் வந்து ஆண்ட்ரோஜன் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இதில் இந்த ஆண் இனப்பெருக்க ஹார்மோன் ஆண்ட்ரோஜன், அப்புறம் விந்தகத்துல என்னென்ன மூணு செல்கள் பத்தி படிக்க போறோம்னா ஃபர்ஸ்ட் செமினிபெரஸ் குழல்கள் பத்தி படிக்க போறோம். அடுத்து செர்டோலி செல்கள் பத்தி படிக்க போறோம். அடுத்து லீடிக் செல்கள், லீடிக் செல்கள்னா இடையீட்டு செல்கள்னு சொல்லுவாங்க, லீடிக் செல்கள் பத்தி படிக்க போறோம். இந்த மூணு செல் பத்தி படிக்கிறோம் ஃபர்ஸ்ட். அடுத்து ரெண்டாவது செர்டோலி செல்லு, மூணாவது வந்து லீடிக் செல்லு, இடையீட்டு செல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இதுல ஃபர்ஸ்ட் பாருங்க, செமினிபெரஸ் குழல்கள் பத்தி பார்க்க போறோம். செமினிபெரஸ் குழல்னா என்னன்னா இந்த விந்தணுவாக்க நிகழ்வானது எங்க நடக்கும்னு கொஸ்டின் கேட்குறாங்க. விந்தணுவாக்க நிகழ்வு, the process of spermatogenesis, விந்தணுவாக்க நிகழ்வானது எங்கு நடைபெறும்னா செமினிபெரஸ் குழல்கள்ல நடக்கும். செமினிபெரஸ் டியூப்லெஸ், டியூப்லெஸ்ல நடக்கும்.
The process of spermatogenesis takes place in seminiferous tubules. இது அடிக்கடி கொஸ்டின்ல கேட்குறாங்க, நல்லா செக் பண்ணிக்கோங்க. விந்தணு வாக்கம், விந்தணு உருவாக்கம், அதான் விந்தணு வாக்கம்னு சொல்றாங்க. எந்த குழல்ல நடைபெறும்? அடுத்த கொஸ்டின் பாருங்க, செர்டோலி செல் பத்தி பார்க்க போறோம். செர்டோலி செல்னா இது முக்கியமானது. செர்டோலி செல்களை ஆதரவு செல்கள்னு சொல்லுவாங்க. ஆதரவு செல்கள் இல்லைன்னா தாதி செல் அப்படின்னு சொல்லுவாங்க. தாதி தாதி செல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆதரவு, தாதி செல்லு. இவை விந்து உருவாக்கத்திற்கு தேவையான உணவூட்டத்தை அளிக்குது, சோறு போடுது. The Sertoli cells are the supporting cells அப்படின்னு சொல்றாங்க. First supporting cells and provide nuri nutrients to the developing sperm. Nourishment இல்லைன்னா nutrients to the developing sperm. சோறு போடுது. வளரும் விந்தணுவாக்கத்திற்கு உணவூட்டத்தை அளிக்கும் செல் எது அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. செர்டோலி செல். அடுத்து பாருங்க, இந்த ஆண் இனப்பெருக்க உறுப்பில் செமினிபரஸ் செல்லுனா ஃபர்ஸ்ட் பார்த்தோம். ஆண் இனப்பெருக்க உறுப்பில் செமினிபரஸ் செல்லுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய சிறப்பு பணிகளை செய்யும் செல்கள் எதுன்னு கேட்பாங்க. செமினிபரஸ்னா இதுக்கு முன்னாடி பார்த்தோம். ஆண் இனப்பெருக்க உறுப்பில் செமினிபரஸ் செல்லுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய சிறப்பு பணிகளை செய்யும் செல்கள் எதுனா செர்டோலி செல்கள். ஆன்சர் இது அப்படியே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க, ஸ்கூல் புக்ல இருக்குங்க. ஓகேவா? அதாவது ஆண் இனப்பெருக்க உறுப்பில் செமினிபரஸ் செல்லுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய சிறப்பு பணிகளை செய்யும் செல்கள் தான் செர்டோலி செல்கள் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ஒரு முக்கியமான பாயிண்ட், ஆண்ட்ரோஜன் இணைவு புரதத்தை உற்பத்தி செய்யும் செல் எதுன்னு கேட்பாங்க. ஆண்ட்ரோஜன் இணைவு புரதத்தை உற்பத்தி செய்யும் செல் எது? செர்டோலி செல்கள். The androgen binding protein is produced by Sertoli cells. Androgen binding protein. Okay, அப்போ ரெண்டாவது செல் என்ன பார்த்தாச்சு? ஃபர்ஸ்ட் செமினிபெரஸ் டியூப்லஸ் பார்த்தோம், செமினிபெரஸ் டியூப்லஸ் பார்த்தோம், செமினிபெரஸ் குழல்கள். ரெண்டாவது செர்டோலி செல்கள் பார்த்தாச்சு, செர்டோலி செல்கள். மூணாவது நம்ம என்ன பார்க்க போறோம்னா லீடிக் செல்கள் பத்தி பார்க்க போறோம். லீடிக் செல்ஸ். லீடிக் செல்ல ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இது வந்து பன்முக அமைப்பை கொண்டது. பாலிஹெட்ரல் இன் ஷேப் ஃபர்ஸ்ட் பாயிண்ட், பன்முக அமைப்பை கொண்டது. இது செமினிபெரஸ் குழல்களுக்கிடையே இடையில் அமைந்து செமினிபெரஸ் குழல்களுக்கிடையில் அமைந்து ஆண் பாலின ஹார்மோனான டெஸ்டோஸ்டிரோனை சுரக்குது. அப்போ ஆண் பாலின ஹார்மோனான டெஸ்டோஸ்டிரோனை செக்ரிகேட் பண்ணுவது எதுன்னு கேட்பாங்க. It secretes male sex hormone. Okay, Leydig செல்கள் தான் டெஸ்டோஸ்டிரோனை செக்ரிகேட் பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. டெஸ்டோஸ்டிரோன் இங்கே இருக்கு பாருங்க. அப்போ ஆண் பாலின ஹார்மோனான டெஸ்டோஸ்டிரோனை சுரப்பது எது? லீடிக் செல் ஆன்சர். அடுத்து விந்தணுவாக்க நிகழ்வை துவக்குகிறது. இது வந்து இனிஷியேட் தான் பண்ணுது. விந்தணுவாக்க நிகழ்வு எங்க நடைபெறும்? செமினிபெரஸ் குழல்ல நடைபெறும். இது விந்தணுவாக்க நிகழ்வை துவக்க மட்டும் தான் செய்யும், ஸ்டார்ட் மட்டும் தான் பண்ணும் லீடிக் செல். ஓகேவா? அந்த மூணு செல் பத்தி பார்த்தாச்சு. It initiate the process of spermatogenesis. அப்போ விந்தணுவாக்க நிகழ்வை துவக்குவது லீடிக் செல்லு. விந்தணுவாக்கம் எங்க நடைபெறும்?
செமினிபெரஸ் குழலில் நடைபெறும்னு பார்த்தோம். விந்தணுவாக்க நிகழ்வானது செமினிபெரஸ் குழல்களில் நடைபெறுகிறதுன்னு பார்த்தோம். ஓகேவா? அப்போ ஆண் இனப்பெருக்கம்னா இந்த மூணு செல் பற்றி படிக்கணுங்க. இந்த மூணு செல் ரொம்ப முக்கியம். செமினிபெரஸ் குழல்கள், செர்டோலி செல்கள், லீடிக் செல்கள், இது மூணும் படிக்கணும். ஓகே, அடுத்து என்ன பார்க்க போறோம்னா இப்போ பெண் இனப்பெருக்கம் பற்றி படிக்க போறோம். பெண் இனப்பெருக்கம்ல முக்கியமானது ஃபீமேல் ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம். இதில் முதல் நிலை ஹார்மோன் என்ன இருக்கும்? முதல் நிலை பிரைமரி செக்ஸ் ஆர்கான் அப்படின்னு சொல்றாங்க. இதுல அண்டகம், பெண்ணுனா அண்டகம். துணைநிலை ஆர்கான் ஆசசரி செக்ஸ் ஆர்கான் என்ன இருக்குன்னு பார்க்குறோம். ஆசசரி செக்ஸ் ஆர்கான்ல ஃபெலோப்பியன் டியூப்ஸ், ஃபெலோப்பியன் நாளம், கருப்பை, கருப்பைனா யூட்ரஸ், செர்விக்ஸ், செர்விக்ஸ்னா செர்விக்ஸ் தாங்க. அடுத்து கலவி கால்வாய் வெஜினா. இதெல்லாம் துணைநிலை உறுப்பு. இதோட பேர் மட்டும் பார்த்துக்கோங்க, பேர் மட்டும். முதல் நிலை உறுப்பு என்ன, துணைநிலை உறுப்பு என்ன. அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா அண்டத்தின் அமைப்பு. இது வந்து டென்த் புக்கில் இருக்கு. ஏதாவது படம் தேவைப்படுது, பிக்சர் பார்க்கணும் அப்படின்னா டென்த் புக்கில் பாருங்க. அடுத்து ஸ்ட்ரக்சர் ஆஃப் ஓவரிஸ் பத்தி பார்க்க போறோம். அண்டத்தின் அமைப்பு. இந்த அண்டத்தின் அமைப்புல கிரானுலோசா என்றழைக்கப்படும் செல்கள், இது எபித்தீலிய செல்கள்னு சொல்றாங்க. கிரானுலோசா என்றழைக்கப்படும் எபித்தீலிய செல்கள் அண்டத்தை சுற்றி சூழ்ந்து முதல் நிலை பாலிக்கிள்களை உருவாக்குகிறது. அப்ப முதல் நிலை பாலிக்கிள்களை உருவாக்கும் செல் எதுன்னு கேட்பாங்க. முதல் நிலை பாலிக்கிள்களை உருவாக்கும் செல் வந்து கிரானுலோசா செல். ஓகேவா? The epithelial cells called the granulosa cells surrounded in each ovum in the ovary forming the primary follicles. அப்ப பிரைமரி ஃபாலிக்கிள்களை உருவாக்கும் செல் எதுனா கிரானுலோசா. நல்லா செக் பண்ணிக்கோங்க, இது முக்கியமான கொஸ்டின். அடுத்து அண்டம் வளர்ச்சி வரும்போது இந்த பிரைமரி ஃபாலிகல்ஸ் எல்லாம் அளவில் பெரிதாகி திரவம் நிரம்பிய கிராஃபியன் ஃபாலிக்கலாக மாறும். கிராஃபியன் ஃபாலிக்கல். அப்போ பிரைமரி ஃபாலிகல்ஸ்லாம் அண்டம் பெரிதாகும் போது என்னவா மாறிடுச்சு? கிராஃபியன் ஃபாலிக்கலாக மாறிடுச்சு. ஓகே, அடுத்த பாயிண்ட் பாருங்களேன். இந்த பெண் குழந்தை பிறக்கும் போது, ஒவ்வொரு பெண் குழந்தையும் பிறக்கின்ற போது துவக்க நிலை ஃபாலிக்கல்களின் எண்ணிக்கை ஏழு மில்லியன் சொல்றாங்க. The number of pre predominal follicles in newborn female child ranges over seven million அப்படின்னு சொல்றாங்க. செவன் மில்லியன். அப்போ பெண் குழந்தைகள் பிறக்கின்ற போது துவக்க நிலை ஃபாலிக்கல்களின் எண்ணிக்கை ஏழு மில்லியன் சொல்றாங்க. ஆனா அவங்க பருவம் அடையும் போது அறுபதாயிரத்திலிருந்து எழுபதாயிரமாக குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. பெண்கள் during reproductive period at puberty the number of primary follicles around sixty தௌசண்ட்லேருந்து செவன்ட்டி தௌசண்ட் தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சிக்ஸ்டி தௌசண்ட்லேருந்து செவன்ட்டி தௌசண்ட். அடுத்து பாருங்க, பெண்களின் வாழ்நாளில் இதுவும் பாக்ஸ் கொஸ்டின். மொத்தமாக ஒன்றுலேருந்து டூ மில்லியன் அண்டத்தில், ஒன்றுலேருந்து டூ மில்லியன் அண்டத்தில் வெறும் முந்நூறுலேருந்து நானூறு அண்டம் மட்டும்தான் அண்டம் விடுபடுதலில் ஈடுபடும் அப்படின்னு சொல்றாங்க. அண்டம் விடுபடுதல்.
அண்டம் விடுபடுதல். During a woman life time she will only ovulate முந்நூறுலேருந்து three hundred to four hundred of the one to two million eggs she was initially born with. One to two million egg இருக்கும், அந்த அண்டம் இருக்கும். அதில் முந்நூறுலேருந்து நானூறு மட்டும்தான் அண்டம் விடுபடுதலில் ஈடுபடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்டம் விடுபடுதலில் ஈடுபடும். அடுத்து நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னா, ஆனால் ஆண்களின் வாழ்நாளில் பாருங்க, மாறாக ஆண்களின் வாழ்நாளில் ஆண்களின் வாழ்நாளில் ஐநூறு பில்லியன் விந்தணுக்கள் ஐநூறு பில்லியன் ஐநூறு பில்லியன் விந்தணுக்கள் வெளியேற்றப்படுகின்றன அப்படின்னு சொல்றாங்க. பெண்கள்னா முந்நூறுலேருந்து நானூறு அண்டம் தான் வெளியேற்றப்படுகிறது. பெண்கள்னா முந்நூறு டு நானூறு, ஆண்கள்னா ஐநூறு பில்லியன் விந்தணுக்கள் வெளியேற்றப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. On the other side men will produce over five hundred billion sperms in this life time அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ஒரு பாக்ஸ் கொஸ்டின் பாருங்க. கேமிட்டோஜெனிசிஸ்னா என்ன? தமிழ்ல இனச்சல் உருவாக்கம். கேமிட்டோஜெனிசிஸ்னா தமிழ்ல இனச்சல் உருவாக்கம் அப்படின்னா ஆண்களில் விந்துவும் பெண்களில் அண்டமும் உருவாதல் என்பது இனச்சல் உருவாக்கம் எனப்படும் அப்படின்னு சொல்றாங்க. The formation of sperm in male and ovum in female is called gametogenesis அப்படின்னு சொல்றாங்க. கேமிட்டோஜெனிசிஸ் இனச்சல் உருவாக்கம் அப்படின்னு சொல்றாங்க. இனச்சல் உருவாக்கம். அடுத்து இந்த மாதவிடாய் சுழற்சி பத்தி பார்க்குறோங்க. இதுலயும் கொஸ்டின் அதிகமாக கேட்குறாங்க. மாதவிடாய் சுழற்சி, menstrual cycle, process of ovulation, அதாவது மாதவிடாய் அண்டம் விடுபடுதல். ஃபர்ஸ்ட் மாதவிடாய் எதில் ஆரம்பிக்கும்னா பூப்படைதல் ஆரம்பிக்கும். பூப்படைதலுக்கு ஏஜ் என்னன்னு கேட்பாங்க. பெண்களில் மாதவிடாய் சுழற்சியானது பதினோரு வயது முதல் பதிமூணு வயதிற்குள் ஆரம்பிக்கும் நிலை தான் பூப்படைதல் அப்படின்னு சொல்றாங்க. பதினோரு வயது முதல் பதிமூணு வயது. அடுத்து மாத விடைவு மெனோஃபேஸ், மெனோஃபாஸ். மெனோஃபாஸ் வந்து எப்போ நடக்கும்னா நாற்பத்தெட்டு வயதுலேருந்து ஐம்பது வயதுக்குள்ள நடக்கும். நாற்பத்தெட்டு முதல் ஐம்பது வயதிற்குள் முடிவடையும் நிலை தான் மாத விடைவு அப்படின்னு சொல்றாங்க. மாத விடைவு மெனோஃபாஸ். அடுத்து பாருங்க, இந்த மாதவிடாய் சுழற்சினா பருவமடைதல்ல இருந்து மாத விடைவு வரைக்கும் நடைபெறும் தொடர் நிகழ்வு. ஒவ்வொரு இருபத்தெட்டு நாட்களுக்கு ஒருக்கா நடைபெறும், மாசம் மாசம் நடக்கும்னு சொல்லுவாங்க. ஓகே, மாதவிடாய் சுழற்சினா பருவமடைதலில் தொடங்கி மாத விடைவு மெனோஃபாஸ் வரைக்கும் நடைபெறும் தொடர் நிகழ்வு தான் இந்த மாதவிடாய் சுழற்சி அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் இந்த விடுபட்ட அண்டமானது கருவுற கரு கருவுற செய்யப்படாத வரை இந்த நிகழ்வு நடைபெறும், கருவுறுதல். அப்போ இன்னொரு கொஸ்டின் பாருங்க, பொதுவாக கருவுற்ற நிலையில் மாதவிடாய் ந நடக்காது, மாதவிடைவு இந்த மாதவிடாய் சுழற்சி நடக்காது. Lack of menstruation generally indicates pregnancy அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ப்ரெக்னன்சி டைம்ல மென்சுரல் சைக்கிள் நடக்காது. அப்போ மென்சுரல் சைக்கிள் நடக்கலைன்னா ப்ரெக்னன்ட்டாக இருக்காங்கன்னு அர்த்தம்.
ஓகே, அடுத்து பாருங்க, இந்த மாதவிடாயோட நான்கு நிலைகள் பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஃபர்ஸ்ட் மென்சுரல் ஃபேஸ், மாதவிடாய் நிலை எந்த நாளில் நடக்கும்னா முதல் நாலுலேருந்து அஞ்சு நாளுக்குள்ளே நடக்கும். முதல் நாலுலேருந்து அஞ்சு நாளுக்குள்ளே நடக்கும். இது எதனால் நடக்குதுன்னா பெண் இனப்பெருக்க ஹார்மோனான புரோஜெஸ்டிரான் ஈஸ்ட்ரோஜன் அளவு குறைவதால் ஏற்படும். ஓகேவா? மாதவிடாய் நிலை ஃபர்ஸ்ட் நிலை எந்த நாளில் நடக்கும், எந்த ஹார்மோன் குறைவதனால் நடக்கும், கொஸ்டின் அப்படியே கேட்பாங்க. புரோஜெஸ்டிரான் மற்றும் ஈஸ்ட்ரோஜன் அளவு குறைவதால் ஏற்படும். Decrease in progesterone and oestrogen. அடுத்து ஃபாலிகுலர் நிலை, ஃபாலிகுலர் ஃபேஸ் அப்படின்னா ஆறுலேருந்து பதிமூணு நாளில் நடக்கும். ஆறுலேருந்து பதிமூணு நாளில் நடக்கும். ஓகேவா? இது எஃப்ஹெச்எஸ் அண்ட் ஈஸ்ட்ரோஜன் அதிகரிப்புனால் நடக்கும். F H S follicle stimulating hormone. Okay, ஃபாலிக்கிள்களை தூண்டும் ஹார்மோன் சொல்லுவாங்க தமிழில். ஃபாலிக்கிள் ஸ்டிமுலேட்டிங்னா தூண்டும், F S H follicle stimulating hormone oestrogen அதிகமாவதால் இந்த ஃபாலிகுலர் நிலை ஏற்படும். ஆறு ஆறுலேருந்து பதிமூணு நாள் வரைக்கும் நடக்கும். அடுத்து அண்டம் விடுபடும் நிலை, ஓவலேஷன் ஃபேஸ் எத்தனாவது நாள் நடக்கும்னா பதினாலாவது நாள் நடக்கும். அண்டம் விடுபடும் நிலை, அண்டம் விடுபடும் நிலை பதினாலாவது நாள் நடக்கும். இது எந்த ஹார்மோன் அதிகரிப்பினால் நடக்கும்னா லூட்டினைசிங் ஹார்மோன் உச்ச நிலையில வந்துடும். அப்போ அண்டம் விடுபட என்ன ஹார் என்ன ஹார்மோன் காரணம்னு கொஸ்டின் கேட்பாங்க. அண்டம் விடுபட லூட்டினைசிங் ஹார்மோன் காரணம். ஃபோர்டீன்த் டேல தான் அண்டம் விடுபடும். ஓகேவா? அடுத்து லூட்டியல் நிலை. லூட்டியல் நிலைனா பதினஞ்சு நாள்ல இருந்து இருபத்தெட்டு நாள் வரைக்கும் லூட்டியல் நிலைன்னு சொல்லுவாங்க, லூட்டியல் ஃபேஸ். இதுல எல்ஹெச் லூட்டினைசிங் ஹார்மோன் இங்க அதிகரிக்கும், இது அப்படியே குறையும். அதிகரிச்சு எல்ஹெச் மற்றும் எஃப்எஸ்ஹெச் குறைதல், கார்பஸ் லூட்டியத்தினால் உற்பத்தி செய்யப்பட்ட புரோஜெஸ்ட்ரான் அளவு குறைந்து மாதவிடாய் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? எல்ஹெச்சும் குறையும், எஃப்ஹெச்ஹெச்சும் குறையும், கார்பஸ் லூட்டியத்தினால் உருவாக்கப்பட்ட புரோஜெஸ்ட்ரான் அளவும் குறையும். அதான் லூட்டியல் ஃபேஸ் அப்படின்னு சொல்றாங்க. என்ன டேட்டு? பதினஞ்சுலேருந்து இருபத்தெட்டு வரைக்கும். ஓகேவா? அந்த மாதவிடாயில் ஒரு நாலு நிலை பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு மாதவிடாய், ஃபாலிகுலர் நிலை, ஓவலேஷன் ஃபேஸு, லூட்டியல் ஃபேஸு. மா மே இருபத்தெட்டு கொஞ்சம் டேட்டு ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க. மே இருபத்தெட்டு, மே மாதம் இருபத்தெட்டாம் தேதி. ஓகேவா? உலக மாதவிடாய் சுகாதார நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. மாதவிடாய் சுகாதார நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. Okay, May twenty eight note பண்ணிக்கோங்க. ஸ்கூல் புக்கில் பாக்ஸ் கொஷினாக கொடுத்துருக்காங்க. அடுத்து கருவுறுதல். ஓகேவா? அந்த கருவின் வளர்ச்சி இதை பற்றி பார்க்க போகிறோம். இதுலேயும் கொஸ்டின் அதிகமாக கேட்பாங்க. கருவுறுதல்னா என்ன, கருவுறுதல் வளர்ச்சி. இதில் பாருங்க, இந்த கருவுறுதல் முதலான கருவின் வளர்ச்சி. ஃபர்ஸ்ட் கருவுறுதல் ஃபெர்டிலைசேஷன் அப்படின்னா கேட்குறாங்க. அண்டத்தில் அண்டத்தினுள் நுழையும் விந்து அதனுள் இணைந்து கருமுட்டையை, கருமுட்டைனா சைக்கோட்னு சொல்லுவாங்க, உருவாக்கும் நிகழ்விற்கு தான் கருவுறுதல் அப்படின்னு பேரு. கருவுறுதல். The sperm enters into the ovum and fuses with it. The formation of zygote. This process is called fertilization அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அடுத்து கர்ப்பகாலம். கர்ப்பகாலம்னா பாருங்களேன், பிரெக்னன்சி. பிரெக்னன்சினா என்னன்னா, கர்ப்பகாலம்னா பொதுவாக நாட்களில் கேட்டால் இரநூத்தி எண்பது நாட்கள். நாட்களில் கேட்டால் இரநூத்தி எண்பது நாட்கள். மனிதனின் கர்ப்பகாலம் இரநூத்தி எண்பது நாட்கள் ஆகும்.
ஓகேவா? இல்லை வாரம்னு கேட்டால் முப்பத்தி ஆறுலேருந்து முப்பத்தெட்டு வீக்ஸ் வாரங்கள், வாரங்களில் கேட்டால். பொதுவாக மாதவிடாயிலிருந்து எத்தனாவது நாள் வந்து கருவுறுதல் நடைபெறும்னா பதினஞ்சுலேருந்து பத்தொம்போதாவது நாள் கருவுறுதல் நடைபெறும். இது அப்படியே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. மாதவிடாயிலிருந்து பதினஞ்சுலேருந்து பத்தொன்பதாவது நாள் கருவுறுதல் நடைபெறும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? பொதுவாக அந்த கர்ப்ப காலத்துல கருப்பையானது எத்தனை மடங்கு விரிவடையும் அப்படின்னு கொஸ்டின் கேட்குறாங்க. கர்ப்ப காலத்தில் கருப்பையானது தன்னுடைய இயல்பு நிலையிலிருந்து ஐநூறு மடங்கு வரை விரிவடைகிறது அப்படின்னு சொல்றாங்க. During pregnancy the uterus expands up to five hundred times of its normal size அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இந்த மாதவிடாய் சுழற்சி மற்றும் கர்ப்ப நிலையை பராமரிக்கும் ஹார்மோன் எதுன்னு கொஸ்டின் கேட்குறாங்க. பெண் இனப்பெருக்கத்தில் ரெண்டு ஹார்மோன் இருக்குங்க, ஈஸ்ட்ரோஜன் ஈஸ்ட்ரோஜன் புரோஜெஸ்டிரான். ஆனால் இந்த புரோஜெஸ்டிரான் தான் மாதவிடாய் சுழற்சி மற்றும் கர்ப்ப நிலையை பராமரிக்கும் ஹார்மோன். இது முக்கியமான question. The hormone which maintain the pregnancy and regulate menstrual cycle. பிரெக்னன்சியை maintain பண்ணுறது, மென்சுரல் சைக்கிளை ரெகுலேட் பண்ணுறது என்ன ஹார்மோன்னா புரோஜெஸ்டிரான். பார்த்துக்கோங்க. அடுத்து குழந்தை பிறப்பு பற்றி பார்க்க போகிறோம். குழந்தை பிறப்பு குழந்தை பிறப்புன்னு என்ன? அந்த கருமுட்டை கருமுட்டை வந்து நல்ல வளர்ச்சி அடைந்து குழந்தையா வெளியில வர்றது தான் குழந்தை பிறப்பு. கர்ப்பகால முடிவில் கருப்பையிலிருந்து சேயானது வெளிவரும் நிலை தான் குழந்தை பிறப்பு அப்படின்னு சொல்றாங்க. இதுல அந்த குழந்தை பிறப் பிறப்புல பின் பிட்யூட்ரியின் பின் பிட்யூட்ரியல் சுரக்கும் ஹார்மோனான ஆக்சிடோசின் ஆக்சிடோசின் கருப்பையை சுருங்குவதை தூண்டுதலுடன் கருப்பையை சுருங்குவதுடன் தூண்டு சுருங்குவதை தூண்டுவதுடன் கருப்பையிலிருந்து குழந்தை வெளிவர தேவையான விசையையும் அளித்து குழந்தை பிறப்பை எளிதாக்குகிறது. ஓகேவா? அதாவது இந்த ஆக்சிடோசின் ஹார்மோன் பற்றி கேட்பாங்க. அதாவது contraction and relaxation of uterus, அதுக்கு காரணமான ஹார்மோன் எதுனா ஆக்சிடோசின். ஆக்சிடோசின். ஓகேவா? கருப்பையை சுருக்கி விரிவடைய செய்து குழந்தை பிறப்பை துரிதப்படுத்துகிறது. ஓகேவா? அந்த ஹார்மோனோட பேர் ஆக்சிடோசின். இந்த ஆக்சிடோசின் என்னன்னா பின் பிட்யூட்ரியில சுரக்கும் ஒரு ஹார்மோன். ஓகேவா? போஸ்டீரியர் பிட்யூட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. போஸ்டீரியர் பிட்யூட்ரியில சுரக்கக்கூடிய ஒரு ஹார்மோன். அடுத்து பாலூட்டுதல். பாலூட்டுதல் லாக்டேஷன் சொல்லலாம். லாக்டேஷன்ல ரெண்டு ஹார்மோன் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்களேன், பால் உற்பத்தியை தூண்டும் ஹார்மோன் எதுனா ப்ரோலாக்டின். பால் உற்பத்தியை தூண்டும் ஹார்மோன்னா prolactin. Milk production is stimulated by prolactin சொல்றாங்க. அடுத்து ஆக்சிடோசின்னா எதுக்குன்னா, ஆக்சிடோசின் வந்து பால் வெளியேறுவதை தூண்டுகிறது. பால் வெளியேறுவதை தூண்டும் ஹார்மோன்னா ஆக்சிடோசின். பால் வெளியேறுவதை தூண்டும் ஹார்மோன். அடுத்து பாருங்க, நேஷனல் ஃபேமிலி பிளானிங் ப்ரோக்ராம், தேசிய குடும்ப நலத்திட்டம். இந்த தேசிய குடும்ப நலத்திட்டம் ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க. தேசிய குடும்ப நலத்திட்டம் எப்போது உருவாக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு.
உலக அளவில் குடும்ப நலத்திட்டத்தை உருவாக்கிய நாடுகளில் ஒன்றாக இந்தியாவும் திகழ்கிறது அப்படின்னு சொல்றாங்க. உலக அளவில் in India has been one of the first country in the world to launch nation wide family planning programme. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டே ஃபேமிலி பிளானிங் ப்ரோக்ராம் ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து பாருங்க, இந்த இன்வெர்டட் ரெட் ட்ரையாங்கிள், அதில் தலைகீழான சோப்பு வடிவ முக்கோண குறியீடு இந்தியாவில் குடும்ப நல மேம்பாட்டிற்கான குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை குறிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தலைகீழான சோப்பு வடிவ முக்கோண குறியீடு, இந்த குறியீடு பாருங்க, இந்த குறியீடு குடும்ப கட்டுப்பாட்டு திட்டத்தை குறிக்கிறது இந்தியாவில். இது ஒரு ஸ்லோகனோட இருக்கும். என்ன ஸ்லோகம்? சிறு குடும்பமே சீரான வாழ்வு என்ற வாசகத்துடன் இந்த தலைகீழான சோப்பு முக்கோண குறியீடு காட்சிப்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. சிறு குடும்பமே சீரான வாழ்வு என்ற வாசகத்துடன் இந்த தலைகீழான சோப்பு முக்கோண குறியீடு காட்சிப்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. The symbol is displayed along with a slogan. என்னது? ஸ்மால் ஃபேமிலி ஹாப்பி ஃபேமிலி அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? தலைகீழான சோப்பு வடிவ முக்கோண குறியீடு. அடுத்து இந்த கருத்தடை பற்றி பார்க்க போறோங்க. கருப்பையினுள் பொருத்தப்படும் கருத்தடை சாதனங்கள் என்னென்ன இருக்கு? கருப்பையினுள் பொருத்தப்படும் கருத்தடை சாதனங்கள் இந்தியாவில் பொதுவாக இந்தியாவில் நடைமுறையில் உள்ள ரெண்டு சாதனங்கள் என்னென்னா லிப்பிஸ் லூப்பு லிப்பிஸ் லூப்பும் காப்பர் டீயும் தான் இந்தியாவில் இப்போ நடைமுறையில் இருக்குது. There are two synthetic devices commonly used in India are Lippes loop. First வந்து லிப்பிஸ் லூப்பு, அப்புறம் காப்பர் டீ. இந்தியாவில் இது ரெண்டும் பயன்படுத்துகிறோம். இது பாருங்களேன், இதை பற்றி ஒரு ரெண்டு பாயிண்ட் தெரிஞ்சுக்கணும். இந்த லிப்பிஸ் லூப்பும் காப்பர் டீயும் எதை வச்சு தயாரிக்கிறாங்கன்னா தாமிரம் மற்றும் பிளாஸ்டிக் கொண்டு தயாரிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. There are made of copper and plastic. இவை பொருத்தப்பட்டதிலிருந்து மூன்று ஆண்டுகள் வரை இருக்குமா. இவை பொருத்தப்பட்டதிலிருந்து மூன்று ஆண்டுகள், லைஃப் லாங், இது பெர்மனன்ட் கிடையாது. இவை மூன்று ஆண்டு தான் எக்ஸ்பைரி ஆயிரும் அதுக்குள்ள. ஓகேவா? இவை பொருத்தப்பட்டதிலிருந்து மூன்று ஆண்டுகள் வரை இருக்கும். இதில் இன்னொரு கொஸ்டின் கேட்பாங்க. என்ன கொஸ்டின் கேட்பாங்கன்னா, பெண்களுக்கு நிலையான கருத்தடை சாதனம், நிலையானனா பெர்மனன்ட், தமிழில் நிலையான கருத்தடை சாதனம் எது? பெண்களுக்கான நிலையான, அது பின்னாடி கொஸ்டின்ல இருக்கு பார்க்கலாம். நிலையான கருத்தடை சாதனம் என்னன்னா டியூபக்டாமி. டியூபக்டாமி அப்படின்னு சொல்லுவாங்க. டியூபக்டாமி. ஆண்களுக்கான நிலையான, இது வந்து பெண்ணு ஃபீமேல், மேலுக்கான நிலையான கருத்தடை சாதனம் வாசக்டாமி. வாசக்டாமி. ஓகேவா? பெண்கள்னா பெண்களுக்கு நிலையான கருத்தடை சாதனம்னா டியூபக்டாமி, ஆண்களுக்கு வாசக்டாமி. மேலே லிப்பிஸ் லூப்பும் காப்பட்டியும் அது வந்து டெம்பரவரி, மூணு வருஷம் தான் அதால் தாக்கு பிடிக்க முடியும். ஓகேவா? அதுக்கு இதுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கோங்க. இப்போ இனப்பெருக்கம் டாபிக் எல்லாம் ஓவரால் முடிச்சிட்டோம். இனப்பெருக்கம் டாபிக் முடிச்சாச்சு. இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் இதில் ஃபஸ்ட்டு பாருங்க, ஃபஸ்ட்டு கொஷினே நம்ம நோட்ஸில் இருக்குது. ஆண் பாலின ஹார்மோனான டெஸ்டோஸ்டிரோனை உற்பத்தி செய்வது எது? ஆண் பாலின ஹார்மோனான டெஸ்டோஸ்டிரோனை உற்பத்தி செய்வது male sex hormone testosterone is produced by Leydig செல்கள் பார்த்தோம். லீடிக் லைடிக் லீடிக் செல்கள் டெஸ்டோஸ்டிரோனை உற்பத்தி செய்வது லீடிக் செல்கள். அடுத்து ஆண் இனப்பெருக்க உறுப்பில் செமினிபரஸ் செல்லுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய சிறப்பு பணிகளை செய்யும் செல் எதுனா cells of Sertoli, cells of Sertoli, cells of Sertoli. அடுத்த கொஸ்டின் பாருங்க, கீழ்கண்டவற்றுள் பாலூட்டியின் ஆண் இனப்பெருக்க துணை சுரப்பி கேட்குறாங்க பாருங்க. அதனால தான் முதன்மை சுரப்பி என்ன, துணை சுரப்பி என்னன்னு நம்ம படித்தோம். ஓகே, துணை சுரப்பியாக இங்கிலீஷில் accessory, male accessory reproductive gland அப்படியே டைரெக்டாக கேட்குறாங்க. அதுக்கு ஆன்சர் வந்து ப்ராஸ்டேட் சுரப்பி, ப்ராஸ்டேட். ஓகே, ப்ராஸ்டேட் சுரப்பி. ஆண் இனப்பெருக்க துணை சுரப்பினா ப்ராஸ்டேட் சுரப்பி. அப்புறம் விந்து விந்தணுக்களில் உள்ள விந்து செல்களுக்கு ஊட்டமளிப்பது எதுன்னு கேட்குறாங்க. The dash of the testis provide nourishment to the developing sperm. ஓகேவா, விந்தகத்தில் உள்ள விந்து செல்களுக்கு உணவூட்டத்தை அளிப்பது எது? செட்டோலி செல்கள். தா செட்டோலி செல்களுக்கு இன்னொரு பேர் தாதி செல்லுன்னு சொன்னோம். ஓகேவா, சோறு போடுறது அந்த உணவூட்டத்தை அளிக்கிறது செட்டோலி செல் தாங்க. விந்துல மூணு செல் பற்றி படித்தோம், அதில் செட்டோலி செல். அடுத்து மனிதர்களில் மாதவிடாய் சுழற்சி சுழற்சி நிகழ்வில் ஏழு முதல் எட்டு நாட்களுக்குள் நடைபெறுவதை எவ்வாறு அழைப்போம்னா ஃபாலிகுலர் கட்டம், ஃபாலிகுலர் ஃபேஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஏழு முதல் எட்டு. மனிதர்களில் மாதவிடாய் சுழற்சி நிகழ்வில் ஏழு முதல் எட்டு நாட்களுக்கு நடைபெறும் நிகழ்வை என்ன எவ்வாறு அழைப்போம்னா ஃபாலிகுலர் கட்டம் அப்படின்னு சொல்றாங்க, ஃபாலிகுலர். அடுத்து பெண் கருவுறுதல் ஏறக்குறைய நடைபெறும் நாட்கள், ஏறக்குறைய நடைபெறும் நாட்கள், இது கொஸ்டின் கேட்குறாங்க பாருங்க. பெண் கருவுறுதல் ஏறக்குறைய நடைபெறும் நாட்கள். The most likely period in which woman may conceive, எப்போ கன்சீவ் ஆவாங்கன்னா மாதவிடாயிலிருந்து பதினஞ்சுலேருந்து பத்தொம்போது நாலாவது நாள் தான் கன்சீவ் ஆவாங்க. மாதவிடாய் அன்னைக்கு கன்சீவ் ஆக மாட்டாங்க, மாதவிடாயிலேருந்து பதினஞ்சுலேருந்து பத்தொம்போதாவது நாள் தான் கன்சீவ் ஆவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது அப்படியே புக்கில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ். அடுத்து பாருங்க, வயது வயது முதிரும் ஆண்களுக்கு எந்த சுரப்பி பெரிதாவதால் சிறுநீர் பை பாதிப்படையும்? இந்த ப்ராஸ்டேட் கிளாண்டு தாங்க, ப்ராஸ்டேட் கிளாண்டு. இந்த ப்ராஸ்டேட் கிளாண்டு பெரிதாவதால் சிறுநீர் கழிப்படைவது பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க வயது முதிரும் ஆண்களுக்கு. அடுத்த கொஸ்டின், மாதவிடாய் மற்றும் கர்ப்ப நிலையை சீராக பராமரிக்கும் ஹார்மோன். இந்த இந்த ஹார்மோன் ரிப்பீட்டடாக கொஸ்டின் கேட்குறாங்க, புரோஜெஸ்ட்ரான். மாதவிடாய் சுழற்சி மற்றும் கர்ப்ப நிலையை சீராக பராமரிக்கும் ஹார்மோன் இது புரோஜெஸ்டிரான். அடுத்து பாருங்க, மனிதனின் சராசரி கர்ப்பகாலம், the average length of human pregnancy is முப்பத்தாறுலேருந்து முப்பத்தெட்டு வீக்கு வாரம்னு சொன்னால். இதே நாட்கள்னு சொன்னால் இரநூத்தி எண்பது நாட்கள் சொல்லணும். நாட்கள்னு சொன்னால் இரநூத்தி எண்பது நாட்கள். வாரம்னு கேட்டால் முப்பத்தாறுலேருந்து முப்பத்தெட்டு வாரம், தேர்ட்டி சிக்ஸ்லேருந்து தேர்ட்டி எயிட் வீக்ஸ். அடுத்து பாருங்க, பெண்களுக்கான ஒரு நிலையான கருத்தடை சாதனை நம்ம பார்த்த முன்னாடி டியூபக்டாமி. பெண்களுக்கான நிலையான கருத்தடை சாதனம் வந்து டியூபக்டாமி. ஆண்களுக்கு வாசக்டாமி அப்படின்னு வரும். ஆண்களுக்கான நிலையான கருத்தடை சாதனம் வாசக்டாமி. அடுத்து கிராஃபியன் பாலிக்கல் என்பது என்ன? இது வந்து ஒரு பாலூட்டியின் அண்டகம், விலங்கினத்தை சார்ந்தது பாலூட்டியின் அண்டகம். கிராஃபியன் பாலிக்கல்னா பாலூட்டியின் அண்டகம் அப்படின்னு பார்த்தோம். அடுத்து இந்த கார்பஸ் லூட்டியம் என்ன பண்ணுவோம்? கார்பஸ் லூட்டியம், கார்பஸ் லூட்டியம்னா கார்பஸ் அல்பின்கர்ஸ் அல்பிகன்ஸ் அப்படிங்கிற ஹார்மோனை சுரக்கும். கிராஃபியன் பாலிக்கல் என்ன பண்ணும்னா தீக்கா இன்டர்னா இன்டர்னா அப்படிங்கிறது வரும். செட்டோலி செல்கள் அப்படின்னா இன்ஹிபிடின், செட்டோலி செல்கள்னா இன்ஹிபிடின். லீடிக் செல்கள்னா டெஸ்டோஸ்டிரோன் அப்படிங்கிற ஹார்மோனை சுரக்கும் லீடிக் செல்கள். இதெல்லாம் சுரக்கக்கூடிய ஹார்மோன் பார்த்துக்கோங்க. என்ன செல்லு என்ன ஹார்மோன் சுரக்கும். அப்போ ஆப்ஷன் ஃபோர் தான் கரெக்டு. இங்கிலீஷ்லேயும் ஒரு டைம் பார்த்துக்கோங்க. கார்பஸ் லூட்டியம் ஒன்றுக்கு நாலு, கார்பஸ் அல்பிகன்ஸ் அல்பிகன்ஸ் ஓகேவா? அடுத்து அண்டம் விடுப விடுப்பிற்கு பின் நாளமில்லா பகுதியான அண்டம் எவ்வாறு அழைக்கப்படும்? அண்டம் விடுப்பிற்கு பிறகு கார்பஸ் லூட்டியமாக மாறிடும். அது வயசு வயசானோன்னு கார்பஸ் லூட்டியமாக மாறிடும். அடுத்து பாருங்க, இந்த பொருத்துக்களை கேட்குறாங்க. அண்ட நாளம் அப்படின்னா எது? அண்ட நாளம்னா டியூபக்டாமி, அண்ட நாளத்தை அடைக்கிறது டியூபக்டாமி பெண்கள். விந்து நாளத்தை அடைக்கிறது வாசக்டாமி, நிலையான கருத்தடை ஆண்களுக்கு. அண்டசல் நாள உட்செலுத்துதல் அப்படின்னா ஃபெலோப்பியன் குழல் வழியாக போகும், ஃபெலோப்பியன் டியூப்ஸ். கருத்தடை திரை சவ்வு அப்படின்னா கலவி கால்வாய். கருத்தடை திரை சவ்வு அப்படின்னா கலவி கால்வாய். ஓகேவா? அந்த கொஸ்டினை இங்கிலீஷ்லேயே ஒரு டைம் பார்த்துக்கோங்க. அடுத்து ஆண்ட்ரோஜன் இணைவு புரதத்தை உற்பத்தி செய்யும் ஹார்மோன் எதுன்னு கேட்குறாங்க. Androgen binding protein is produced by Sertoli cells. Sertoli cells androgen இணைவு புரதத்தை உற்பத்தி செய்வது. ஆண்களுக்கான ஒரு நிலையான கருத்தடை முறை எதுன்னு கேட்குறாங்க. ஆண்களுக்கான ஒரு நிலையான the method of permanent birth control in male is vasectomy. வாசக்டாமினா ஆண்கள், டியூபக்டாமினா பெண்களுக்கு. பெண்களுக்கு பார்த்துக்கோங்க, ஆண்கள்னா வாசக்டாமி. அடுத்து இவற்றிலிருந்து கார்பஸ் லூட்டியம் உருவாகிறது. எதுலேருந்து உருவாகும்? கிராஃபியன் பாலிக்கல்லேருந்து தான் உருவாகும் கார்பஸ் லூட்டியம். வயது முதிர்ந்தவன கார்பஸ் லூட்டியம் உருவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து விந்தகத்திலிருந்து உருவாகும் ஆண் இனப்பெருக்க ஹார்மோன், ரிப்பீட்டடாக கொஸ்டின் கேட்குறாங்க. ஆண்ட்ரோஜன், விந்தகத்திலிருந்து உருவாகும் ஆண் இனப்பெருக்க ஹார்மோன் எதுனா ஆண்ட்ரோஜன்.
இப்போது ஆண் இனப்பெருக்க ஹார்மோன் ரெண்டு இருக்குங்க. ஆண் இனப்பெருக்க ஹார்மோன் ஆண்ட்ரோஜனும், ஓகேவா, டெஸ்டோஸ்டிரோன் டெஸ்டோஸ்டிரோனு. பெண் இனப்பெருக்க ஹார்மோன்னா ஈஸ்ட்ரோஜனும் புரோஜெஸ்ட்ரானும். இது வந்து ஃபீமேல். ஆண்ட்ரோஜனும் டெஸ்டோஸ்டிரோன் டெஸ்டோஸ்டிரோனும் டெஸ்டோஸ்டிரோன் டெஸ்டோஸ்டிரோன் இது ரெண்டும் ஆண் இனப்பெருக்க ஹார்மோன். பெண் இனப்பெருக்க ஹார்மோன்னா இது ரெண்டும் சொல்லுவாங்க. அப்போ விந்தகத்திலேருந்து உருவாக்கப்படுறது ஆ ஆண்ட்ரோஜன் தாங்க. இதே மாதிரி ஒவ்வொரு டாபிக் படித்ததுக்கப்புறம் நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பாருங்கள். அப்படி பார்த்தா தான் நம்ம கரெக்டாக படிக்கிறோம்னு அர்த்தம். இதே மாதிரி கொஸ்டின்ஸ் ரிப்பீட்டட் ஆகும். இது கண்டிப்பாக நமக்கு எக்ஸாமில் யூஸ் ஆகும். இதே மாதிரி நம்ம சிலபஸ் வைஸாக படிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்த்தோன்னா யூஸ் ஆகும். இப்போ இந்த இதில் என்ன கிளாஸ் பார்த்துருக்கோம் அப்படின்னா, இந்த கிளாஸில் உடலியல் டாப்பிக்கில் நம்ம பால் இனப்பெருக்கம் பற்றி பார்த்துருக்கோம். அப்போ உடலியலில் ரெண்டு டாபிக் பார்த்தாச்சு. பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். மரபியல் டாபிக் நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. உடல்நலம் மற்றும் சுகாதாரமும் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஓகேவா? பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். இதே மாதிரி நம்ம சிலபஸ் வைஸாக பயாலஜி நடத்தலாம். Thank you.